வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. நாம் தினந்தோறும் ஒரு தலைப்பின் கீழாக வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஒரு வீடு கட்டுவதற்கு எத்தனை நாட்கள் அல்லது எத்தனை மாதங்கள் ஆகும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம கேட்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் கேட்குற கேள்வி, அதாவது வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி அல்லது சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவங்க கேட்குற கேள்வி வந்து என்னென்னா, எப்போ ஆரம்பித்து எப்போ முடிப்பீங்க, எவ்வளோ நாள் ஆகும்? ஒருவேளை வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கேட்பாங்க, இன்னும் நாங்கள் எத்தனை மாதம் டைம் கேட்கணும், அதுக்குள்ளே முடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு வரணும், அல்லது ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க, எங்களுக்கு வந்து வேலை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தொடர்ந்து டெய்லி எனக்கு வேலை நடந்துக்கிட்டே இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கொத்தனாராவது டெய்லி அனுப்புங்க, அப்படிலாம் நிறைய பேர் கேட்பதுண்டு. அதாவது சீக்கிரமாக குயிக்காக முடிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி கேட்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு சிலர் வந்து அவசரம் இல்லை, எனக்கு வந்து உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக டைம் கிடைக்குதோ அப்போ வந்து வேலை பாருங்கள் அப்படி சொன்னவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோவில் மெயினாக நம்ம வந்து ஒரு வீடு கட்டுவதற்கு எத்தனை நாட்கள் ஆகும், எத்தனை மாதங்கள் ஆகும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்வோம். நீங்கள் வந்து ஒரு பத்துக்கு பத்து ரூம் எடுத்தாலும் சரி, அல்லது ஒரு ரெண்டாயிரம் சதுரடியில் நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, அதை காட்டிலும் பெருசாக நீங்கள் கட்டினாலும் சரி, ஒரு குறைந்தபட்சம் ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு மூன்று மாதம் கண்டிப்பாக ஆகும். மூணு மாதம் கண்டிப்பாக ஆகும். அதை எப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு பத்துக்கு பத்து ரூம் எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கீழே வந்து அஸ்திவாரம் போடுறதுக்கே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒன் வீக் வந்து கண்டிப்பாக ஆயிரும், ஒரு வாரம் ஆயிரும். அடுத்து கொஞ்சம் வாட்டர் கேரிங் கொடுத்து பேஸ்மெண்ட்டில் மண் நிரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே சோறு எழுப்பி நீங்கள் காங்கிரீட்டு போட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், ஒரு பதினஞ்சு நாளாவது என்ன செஞ்சுருக்கோம், நம்ம முட்டு வந்து நிற்கணும். கீழே இருக்கிற அந்த சென்ட்ரிங் பலகையை பிரிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் குறைந்தபட்சம் ஆகும். அதை பிரித்த பிறகு தான் நீங்கள் உள்ளே இருக்கிற மற்ற வேலைகளெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி வர முடியும். அப்படிங்கும்போது குறைந்தபட்சம் ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் தொடர்ச்சியாக வேலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை மாதத்தில் அந்த வீடை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இன்னும் அதை காட்டி கொஞ்சம் ஸ்பீடாக போய் ஆட்களை கொஞ்சம் நிறையா வச்சு நீங்கள் முடிச்சிங்கன்னா டூ மந்த்தில் என்ன செய்யலாம், முடிக்கலாம். அது எப்படின்னா, நீங்கள் வந்து உள்ள சென்ட்ரிங் பலகை பிரிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த வெளியே இருக்கிற வேலைகளை ஃபுல்லாக elevation work, side out side ஃபுல்லாக பிளாஸ்டிங் ஒர்க்கு எல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு டூ மந்த்தில் கண்டிப்பாக முடிக்க முடியும். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா, ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு ஃபோர் மந்த்துலேருந்து ஃபிஃப்த் மந்த் வரைக்கும் கண்டிப்பாக ஆகும். ஆனால் வந்து ஆட்கள் வந்து அதிகமாக இருக்கணும். கம்மியான ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டாயிரம் சதுரடி முடிக்க முடியாது. ஆட்கள் அதிகமாக இருந்தால் தான் நான் சொல்கிற அந்த மாதத்துக்குள்ளே முடிக்க முடியும். தினமும் ரெண்டு பேர் வந்து மூணு பேர் வந்தாங்கன்னா முடியவே முடியாது. அதனால் ஆட்கள் அதிகமாக இருக்கணும். அந்தந்த வேலைக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் இருக்கணும். இப்போ ஒரு கட்டடம் கட்ட போகிறோம் அப்படின்னா எத்தனை கொத்தனார் இருந்தால் இந்த கட்டடத்தை கட்டி முடிக்க முடியும், அதில் ஒரு வாரத்தில் கட்ட முடியும் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணி தான் செய்யணும். ஆட்கள் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு டூ ஹண்ட் டூ தௌசண்ட் ஒரு ரெண்டாயிரம் சதுரடியவே நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே ஒரு அஞ்சு மாதத்துலேயே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒரு வேளை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் எடுக்கிறதா இருந்தாலும் சரி முடிச்சிடலாம், அதுக்கு மேலே தாண்டாது. ஆனால் ஆட்கள் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கேப்பு போட்டு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா டைம் ஆயிடும். அதே போல் தான். அதனால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு த்ரீ மந்த்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்கள். ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடாது, சரியா? ரொம்ப லேட்டாகவும் போகக்கூடாது. ரொம்ப ஸ்பீடாக போய் அவசர அவசரமாக கட்டடத்தை அப்படியே கட்ட வேணாம். அதே சமயம் ரொம்ப டெட் ஸ்லோவாகவும் போக வேண்டாம். அதனால் மெதுவாக நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் நம்ம கட்டடத்தை கொண்டு போனோம்னா ஒரு ஐநூறு சதுரடிக்குள்ளே நீங்கள் கட்டுறீங்கன்னா அப்படின்னா ஒரு ரெண்டரை மாதத்துக்குள்ளே முடிச்சிடலாம். அதுக்கு மேலே நீங்கள் போயிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் ஆட்கள் அதிகமாக இருக்கணும், அதை பார்த்து பிளான் பண்ணிக்கோங்க. அதனால் எல்லோரும் கேட்குற கேள்வி ஒரு எப்போ நீங்கள் முடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த லோ பட்ஜெட் ஹவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து நாளில் கூட வீடு கட்டிடலாம், பதினஞ்சு நாளில் கூட முடிச்சிடலாம். அதனால் நம்ம எத்தனை சதுரடி கட்ட போகிறோம், என்ன பிளான் பண்ண போகிறோம். ஒரு வேளை சீட்டு போடுறீங்க அப்படின்னா இன்னும் குயிக்காக முடியும். காங்கிரீட்டு போட்டால் தான் அந்த ஒன் மந்த் எக்ஸ்ட்ரா ஆகும். சீட்டு தான் போட போகிறீங்கன்னா மொ மொத்தத்துலேயே உங்களுக்கு ஒரு மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதனால் நீங்கள் என்ன வீடு கட்ட போகிறீங்க, எத்தனை சதுரடி கட்ட போகிறீங்க அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்கள். ஆட்கள் எத்தனை பேர் வருவாங்க என்னங்கிறதையும் கேட்டுக்கோங்க. அதை பார்த்து பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல ஒருவேளை புதுசாக வீடு கட்டி நீங்கள் குடியேற வந்தாலும் சரி, அல்லது ஒருவேளை வாடகை வீட்டில் இருந்தாலும் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்குறதுக்கு இங்கே வேலையை முடிகிறதுக்கும் ஒன்று போல் இருக்கும். இந்த வீடியோ குறித்து கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாங்கிறதையும் கூட கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.